Avarai paruppu sadham செய்யறதுக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு கால் டம்ளர் avarai paruppu எடுத்து ஊற வச்சிடலாம். இதுக்கு வந்து நம்ம பச்சையாக மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கு என்னென்னலாம் போடலான்னு வாங்க பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக பட்டை, சோம்பு, ரெண்டு வரமிளகா, நாலஞ்சு பல் பூண்டும் போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். நான் சொல்கிற இந்த மெத்தடில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானோன்னே கடுகு, கருவேப்பில் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கணுன்னா இது கூடவே ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிடலாம். இதெல்லாம் நல்லா வதங்கும் போதே அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசால் பேஸ்ட் எடுத்து உள்ளே போட்டுடலாம். அதையும் நல்லா ஒரு வதக்கு வதக்கிடலாம். இது வதக்கும் போதே பார்த்தீங்கன்னா நல்லா மணமாக இருக்குது. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டும். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் சிக்கன் மசாலாவையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கின உடனே அரிசிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கல்லுப்பு வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஊற வச்சுருக்கிற அரிசியும் பருப்பையும் எடுத்து இது கூட சேர்த்திடலாம். மூடி போட்டு மூடி விசில் வச்சுக்கலாம். மூணு விசில் வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஐந்தே நிமிடத்தில் avarai paruppu sadham ready ஆயிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ஒரு தடவை செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.